நாளைக்கு வந்து எனக்கு காலேஜ் லீவ் விட்டாங்க. சனிக்கிழமை நாளே லீவ் விட மாட்டாங்க. நாளைக்கு லீவ் விட்டதுனால இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதனால் நான் Dinner பண்ணி தரேன்னு சொல்லிட்டு நானே கேட்டேன்.
ம்
அம்மா வந்து பிரியாணி பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க. பண்ணியாச்சு பிரியாணி.
சூப்பர்,
என்ன பிரியாணிமா பண்ணியிருக்கீங்க?
எறா பிரியாணி பண்ணியிருக்கோம்.
எஸ்,
சூப்பராக இருக்கே. சோறு நல்லா பொல பொலன்னு வெந்திருக்குது போல இருக்கே.
நைட்ல பிரியாணி செஞ்சு இது போல குடும்பமா உட்காந்து சாப்பிட்டாலே செம்ம டேஸ்டா இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வந்து நிலா சோறு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அப்பா கிச்சன்ல இருக்கிறது வந்துருவாரு, ஜெய் அதோ இருக்கான்.
ஒரு நாள் மாடிக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோமே, சூப்பராக இருந்துச்சுல்ல பூஜா?
ம் சீக்கிரமா சாப்பிடலாம்.
ம்
ஆமாம்,
ஸோ சுட சுட பிரியாணி போட்டிருக்காங்க. மம்மி வாங்கிக்கோ.
வாங்கி சாப்பிடுங்க.
நன்றி, மகிழ்ச்சி.
உங்களுக்கும் ப்ரான் பிரியாணி பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் அந்த ப்ரான் எமோஜி கொடுத்துருங்க.
ஆமாம்,
நாங்கள் ஜாலியாக சாப்பிட போகிறோம். வர்ஷா குட்டி சூப்பராக சமைச்சிட்டாங்க.
நீங்களும் ஒரு வேளை குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடுங்க, செம்ம ஹாப்பியாக இருக்கும். ரசம் சோறு சாப்பிட்டா கூட சந்தோஷமாக இருக்கும்.
நாங்கள் இரவில் எப்பயுமே ஒன்றா உட்காந்து எல்லாரும் சாப்பிடுவோம்.
வாழ்க வளத்துடன்.
ஜெய் வந்துட்டான்.
அப்பு வாடா.
அப்பா வந்து கிச்சனில் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. சாப்பிடுவோம்.
ஆ சுட சுட.
ம் ம் காட்டுங்க.
எனக்கு வந்து பிரியாணி வந்து இந்த மாதிரி வெந்து இருந்தால் தான் பிடிக்கும். சோறு உதிரியாக இருக்குது, வெந்தும் இருக்குது பாருங்க.
ம்
எறா எறாவை வச்சு கையை கொடுத்தாங்கள, உப்பு காரம்லாம் சூப்பர்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி.
எங்கள் வீட்டு அண்ணாச்சி இவர் தான்.
அண்ணாச்சி,
ஹேர் ஸ்டைல்லாம் பாருங்க அதே போல இருக்கும்.
ஆ
இன்னொரு அண்ணாச்சி உள்ள தண்ணி பூச்சின்னு இருக்காரு.
அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி,
வாவ், what a smell!
சாப்பிடலாம். செம்மையா இந்தடி,
இப்படி இருக்கு.
நல்லா ஆவி மூஞ்சில அடிக்குது, அந்த அளவுக்கு சூடு.
ம்
செம்மடா.
என்னல எல்லாரும் கை கொடுக்குறீங்க, அந்த அளவுக்கு
வேற மாதிரி.
ஏ நீயே
டேஸ்டா இல்ல?
ம்
பாருல.
அண்ணாச்சி போடு அண்ணாச்சி.
என்ன சொன்னீங்க?
வாவ் வாவ்.
என்ன சொன்னீங்க?
அக்கா அக்கா இன்னைக்கு அக்கா.
அக்கா
அண்ணாச்சி,
அண்ணாச்சி போடுங்க அண்ணாச்சி.
மழை வர போகுது காய்ஸ் இன்னைக்கு.
அரிசி வெந்து வேற மாதிரி இருக்கு அண்ணாச்சி.
ம் அதுதான்
செஞ்சிட்டீங்க,
செஞ்சுட்டு தான் தட்டில் வந்தது.
செஞ்சுட்டீங்க போங்க.
வேற மாதிரி.
ஆறுன பிறகும் சாப்பாடு நல்லா இருக்கும்.
பக்காவா இருக்கு அண்ணாச்சி. நீ அண்ணாச்சி இல்லை, நீ வந்து பொண்ணு.
எனக்கு போதும் அண்ணாச்சி, போதும் அண்ணாச்சி.
உட்காருங்க அண்ணாச்சி.
உட்காருங்கப்பா.
ம்
அண்ணாச்சி ரொம்ப நிக்கிறாரு. அண்ணா அண்ணாச்சி கொஞ்சம் கால் வலி.
ஏப்பா இங்கே உட்காருப்பா. நான் நீட்டிக்கோங்க காலை. நம்ம வீடு தானே, என்ன கிடக்குது, அவ்வளோதான். சூப்பர்ப்பா,
அவ்வளோதான். இதே போல் நீங்களும் குடும்பமாக உட்காந்து சாப்பிடுங்க. நைட்டில் ஹாப்பியாக இருங்க.
ம்
ம்.
அப்பாவோட ரிவ்யூ கேட்டுருவோம்.
சாப்பிட்டு சொல்லுப்பா. சின்ன பொண்ணுன்னு தான் உடனே இப்படி ஆட்டிடக்கூடாது கையை தூக்கி.
சூப்பராக இருக்குப்பா. நான் சாப்பிட்டு மொதல் வாய் வச்சு வந்து சொன்னேன்.
ம் ஓகே கோய்ஸ்,
சூப்பராக இருக்குது நிஜமாவே. ஹாத்தி இந்த அந்த ஹாத்து விடு, நான் கொடுக்குறேன் வருஷா.
ம் இந்த ஹேட்டா
ஆமாம்,
நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுத்துருங்க.
இந்த பாருங்க, சூடா செஞ்ச இந்த பாருங்க, சூடா செஞ்சோம், இவ்வளோதான் இருக்கு.
ஹார்ட்
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோன்னா
சாப்பிட்டு ரெண்டாவது போட்டுக்கிட்டா.
அரை கிலோ தான்.
காலி ஆயிடும்.
அரை கிலோ போட்டால் கரெக்டாக இருக்குது எல்லாருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகம் தான், நான் கொஞ்சம் குத்துருவேன் ஜெய்.
ஐயோ.
Okay guys, love you all. Bye bye சொல்கிறேங்க காய்ஸ்.
பாய்.